கிராம உதவியாளர் பணிக்கு ஒரு ஒரு மாவட்டமாக அறிவிப்பு வந்து வெளியிட்டு வராங்க. இது வரைக்கும் 13 மாவட்டத்துக்கு அறிவிப்பு வந்து வெளியாயிருக்கு. இந்த வீடியோவில் கிராம உதவியாளர் பணிக்கு எவ்வளோ மதிப்பெண்கள் வந்து நிர்ணயிச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய TN study focus YouTube சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தமிழக அரசு வேலைவாய்ப்பு, மத்திய அரசு வேலைவாய்ப்பு மற்றும் கிராம உதவியாளர் பணிக்கான முழு விவரங்களும் நம்மளுடைய யூடியூப் சேனலில் வந்து அப்டேட் பண்ணிட்டு வரோம். மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து ரெஃபர் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற Whatsapp குரூப் லிங்கை கிளிக் பண்ணி நம்மளுடைய அரசு வேலைவாய்ப்பு குழுவில் வந்து இணைஞ்சுங்க. சரி, இந்த வீடியோவில் கிராம உதவியாளர் பணிக்கு அறிவிப்பு வந்து வெளியாயிருக்கு. மொத்தம் 13 மாவட்டத்துக்கு இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த வீடியோஸை நீங்கள் மறக்காமல் கிளிக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் எவ்வளோ மார்க்ஸ் வந்து கிராம உதவியாளர் பணிக்கு வந்து வழங்குறாங்கன்னு சொல்லிட்டு வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ கிராம உதவியாளர் பணிக்கு மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக 100 மதிப்பெண்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. 10ஆம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழ் வந்து சமர்ப்பிச்சா 10 மார்க்கும், சைக்கிள் அல்லது இரு சக்கர வாகனம் ஓட்டும் திறன் இருந்தால் அதுக்கு 10 மார்க்கும், தமிழ் வாசிப்பு மற்றும் எழுத்து திறனுக்கு 30 மார்க்கும், வசிப்பிட சான்றிதழை வந்து சமர்ப்பிச்சா அதுக்கு 35 மார்க்கும், இன்டர்வியூல நீங்க பர்ஃபார்ம் பண்றதுக்கு பேஸ் பண்ணி 15 மார்க்கும், டோட்டலா வந்து 100 மார்க்குக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த கிராம உதவியாளர் பணிக்கு வந்து நிர்ணயிச்சிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ரெஃபர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங் this video.